அவருடைய முகத்தை நோக்கி பார்த்த முகம் பிரகாசம் அடைந்தது. அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள். கர்த்தர் ஒருபோதும் நம்மளை கைவிடாது இருக்கிறவர். அவரை நம்பின ஒருவரையும் அவர் கைவிடுவதில்லை. அவரை நம்பின ஒருவரையும் அவர் வெட்கப்படுத்த விடுவதே இல்லை. உங்களை பார்த்து, உங்களை என்னையும் பார்த்து எத்தனையோ நபர்கள் ஏளனமாய் பேசியிருக்கலாம். உங்களையும் என்னையும் பார்த்து இவர்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று சொல்லியிருக்கலாம். நீ ஏன் பிறந்த? நீ பிறந்ததுனால இந்த குடும்பத்திற்கு ஆசீர்வாதமும் நன்மையும் இல்லை. நீ பிறந்ததுனால தான் அந்த குடும்பத்துக்குள்ள தரித்திரம் வந்தது. நீ பிறந்ததுனால அந்த குடும்பத்துக்குள்ள சாபம் வந்ததுன்னு நீங்க சொல்லியிருக்கலாம், உங்களை சொல்லியிருக்கலாம். எத்தனையோ பேர் நம்மளை பார்த்து அவமானப்படுத்திருக்கலாம். இயேசு என்கிற ஒரு நபருக்காக எத்தனையோ பேர் நம்மளை ஏளனமாய் பேசியிருக்கலாம். ஒரு பதினஞ்சு வருடத்திற்கு முன்பதாக நான் வேலை செய்து கொண்டிருந்த இடத்துல எனக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் இயேசுடைய நற்செய்தியை நான் அறிவிக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு நண்பர் சொன்னார், நீ இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு நாள் நீ நீ பிச்சை தான் எடுப்பேன்னு சொல்லி சொன்னார். இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு நாள் நீ உன் வாழ்க்கையில பிச்சை எடுக்க போற அப்படின்னு சொல்லி சொன்னார். காலங்கள் கடந்தது, நாட்கள் நகர்ந்தது. ஆனால் கர்த்தர் ஒரு நாள் என்ன அப்படி ஒரு நிலைமையில கைக்கு நீட்டுகிற இடத்துல என்னை ஒரு நாள் வச்சதே கிடையாது. ஒரு நாள் என் தேவைகளுக்காக ஒரு மனுஷன் இடத்துல முன்னாடி போய் நின்னது கிடையாது. கர்த்தர் என் தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறார். நான் சொல்றேன், உங்களை பார்த்து எத்தனை பேர் இப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லியிருக்கலாம். அதே நபர் என்னை கொஞ்ச நாள், கொஞ்சம் பல வருடங்கள் கழித்து என்னை பார்க்கும் பொழுது என்னை பார்த்து புன்முறுவலோடு கூட, வெட்கமான இருதயத்தோடு கூட, ஆச்சரியத்தோடு, ஆண்டவர் உங்களை நன்றாக வைத்திருக்கிறார் தம்பி, உங்கள் தேவன் உங்களை கைவிடலைன்னு சொல்லி சொன்னார். நான் சொல்றேன், இதுதான் சாட்சி. உங்களை எத்தனையோ பேர் கேவலமா பேசியிருக்கலாம், எத்தனையோ பேர் உங்களை நீ ஒன்றுக்கும் உதவ மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் சேனைகளின் கர்த்தரை நம்பி வந்த உங்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. உடைந்த பாத்திரம் என்று நீர் எவரையும் தள்ளுவதில்லை. ஒன்றுக்கு உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்வது இல்லை. ஒன்றுக்கு உதவாதோர் என்று நீர் எவரையும் சொல்லுவதில்லை. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே. இயேசு மகாராஜா எங்கள் நேசா, இரக்கத்தின் சிகரம் நீரே.